இன்றைக்கி ஒரு டேஸ்டியாக ஜூஸியாக சிக்கன் ரெசிபி பார்க்கலாம்.
என்ன செய்ய போகிறோன்னா பாப்கார்ன் சிக்கன் தான் செஞ்சு காமிக்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா ஒரு சிக்கன் பாப்கார்ன் தான் செஞ்சு காமிக்க போகிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன தேவையானதுன்னு காமிச்சிடுறேன். சிக்கன், அப்புறம் அரைக்கிறதுக்காக ஒரு பல்லாரியில் ஒரு சின்ன பல்லாரியில் கொஞ்சோண்டு பல்லாரி எடுத்துருக்குறேன். அப்புறம் ஒரு மூணு பூண்டு அரிசி, துண்டு இஞ்சி எடுத்துருக்குறேன். அப்புறம் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு முட்டை, அப்புறம் மைதா மைதா மாவு ஒரு ஸ்பூன், ஒரு மிளகுத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒன்று, அப்புறம் ஜீரக பொடி இந்த இந்த ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன், அப்புறம் வத்தல் பொடி இது ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். இவ்வளோ தேவையான பொருளுங்க. பாருங்கள், பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இந்த மூணையும் அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி ஜூஸு வடிகட்டி வடிகட்டி ஜூஸை எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ஜூஸு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு ஜூஸு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை உள்ளே ஊற்றிடுறேன். இஞ்சி பூண்டு ஜூஸை உள்ளே ஊற்றிட்டேன். ஒரு முட்டையை ஒன்று உடச்சி ஊற்றிக்கிறேன். புளிக்காத தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அப்புறம்
தேவையான உப்பு போட்டுக்கோங்க.
அப்படி கிளறிக்கோங்க. எல்லாம் கிளறிடலாம். இது கிளறிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம் மூடி போட்டு. தட்டில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொட்டிக்கோங்க ஒரு கப்பு. அடுத்தால அடுத்தால மைதாவை கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, தேவையான உப்பு சேர்த்து கிளறிக்கோங்க. மைதா, கார்ன்ஃப்ளவர், வத்தல் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து கிளறிங்க. கிளறி வச்சுக்கோங்க. இப்படியே ட்ரையாக கிளறி வச்சுருங்க. ஏற்கனவே ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை எடுத்து ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன்.
தண்ணி இல்லாமல் வடிகட்டி ஸ்பூனை வச்சு எடுத்து புரட்டி எடுத்துடலாம். இப்படி ஒரு புரட்டு புரட்டிட்டு திரும்ப எடுத்து இந்த ஜூஸியாக இருக்குல்ல அது அதுக்குள்ளே போட்டு திரும்பி ஒரு புரட்டு புரட்டி திரும்ப இதில் புரட்டி திருப்பி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் திருப்பி போட்டு திரும்பியும் ஒரு புரட்டு புரட்டி இந்த பீஸை அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. புரட்டி வச்ச சிக்கனை உள்ளே போட்டுடலாம். இப்போ எல்லா பீஸுமே புரட்டி புரட்டி சிக்கனில் போ எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, இப்படி புரட்டி போட்டு சிக்கனை நல்லா வேக வச்சுங்க. சிக்கன் பாப்கார்ன் இது மாதிரி புரட்டி வேக வச்சுருங்க. வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்படி புரட்டி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. சட்டு சட்டுன்னு போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாம் பொரிச்சு எடுத்துருங்க. பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் பொரிச்சுட்டு காமிக்கிறேன்.
பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆயிட்டுங்க. தம்பி டேஸ்ட் பார்த்து சொல்கிறியா?
ம்.
நான் சாப்பிட மாட்டேன், நீ டேஸ்ட் பார். நல்லா இருக்கா?
ம், கேஎஃப்சியில் வாங்கின மாதிரி இருக்குது.
ஜூஸியாக இருக்குது, சூப்பராக இருக்கா?
ம். சிக்கன் ரொம்ப டேஸ்டியாக ஜூஸியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kadhambam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி.